ஹாய் சலம், I love you D, I love you, I love you.
ஓ, பைத்தியம் முடிச்சிட்டு அப்பா உனக்கு.
Hi மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நேற்று வந்து தலைவர் படத்துக்கு போயிருந்தோம், தளபதி படத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. வீவாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காதலி நினைப்பு வந்துருச்சு, கண்ணீரே வந்துச்சு. ஏன்னா ஒரு கண்ணாடி கொஞ்சம் திறந்துட்டு இப்படி இப்படின்னு தொச்சாரு. நான் அப்பயே
எப்படி பொய் சொல்றா பாருங்க. தம்பி கட்டுறதெல்லாம்.
இல்லை இல்லை, நீ தொடச்சா நானே பார்த்தேன். என் புள்ள கூட சொன்னேன், அப்பா நம்ம அழுறாரு அப்படின்னு. எனக்கு பார்த்தீங்கன்னா திரிஷாவை பார்க்க பார்க்க வந்து அழ வந்துச்சு. காதலா காதலை அப்படின்ற மாதிரி வந்து அழ வந்துச்சு.
ஐயோ அப்பா, முடியல.
எதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நான் அதை நேற்று வந்து அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணேன். போஸ்ட் பண்ண மக்களே, அவ்வளோ அழகாக சூப்பராக ஸ்க்ரீனில் நம்ம எடுத்து போட்டாக்கா, எடுக்கும்போதே எனக்கு தெரியும் காப்பிரைட் இவனுங்க எப்படியாச்சும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்ட் பண்ண அடுத்த செகண்டில் நான் வந்து லாக்கில் தான் வச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு காப்பிரைட் வந்தோடனே நான் டிலீட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம சேனலுக்கு ஆபத்து வந்துடும்னு சொல்லிட்டு நான் டிலீட் பண்ணிட்டேன். அதனால் சூப்பராக இருந்தது படம். எப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை முறை பார்த்தாலும் தளபதி படம் படம் தான், பார்த்தது பார்த்தது தான். இன்னும் தெரியுமா உங்களுக்கு, நான் படமே பார்க்க மாட்டேன், டிவியும் பார்க்க மாட்டேன், நாடகம் சுத்தமாக எனக்கு டிவினால பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் தளபதி படம் பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் கில்லி படம் பார்த்ததே கிடையாது. பரவாயில்ல, எனக்கு அவசரமே வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படம் பார்க்கறதுக்கோசரமே. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்த மக்களை ஃபுல் படம் பார்த்தீங்கன்னா உக்காந்து தளபதி படம்.
ஃபுல் படம் தூங்காம.
ஆமாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து போவோம், போயிட்டு குளிர் எடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் தூங்கிடுவேன், படமே பார்க்க மாட்டோம். இவர் தான் பார்ப்பார் படம். ஆனால் இந்த வாட்டி நான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் படம் உக்காந்து பார்த்தேன். ஸோ இந்தமாரி லவ் சீன், இந்தமாரி லவ் படம் தான் நான் அழகாக பார்க்கலாம். இந்த ஃபைட்டு கிட்டெல்லாம் நமக்கு பிடிக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா
நமக்கு எப்பவுமே ஃபைட்டு தான்.
நமக்கு ஃபைட்லாம் பிடிக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் என்னடா எல்லாம் யார் யாரோ போகிறாங்க, நல்லா கூத்தடிக்கிறாங்க, டான்ஸ் அடிக்கிறாங்க, அது இப்படின்னு பண்ணுறாங்க. நம்ம போகிற தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால் தான் நம்ம போனது. அங்கே வந்து எப்படி சொல்கிறது, எத்தனை பேர் இருந்தாங்க?
அதெல்லாம் 100 சீட் கூட இருக்காது நினைக்கிறேன்.
ஆமாம், ஷாப்பிங் மாலில் வந்து 100 சீட் இருக்கும். ஆனால் ஆளுங்க கம்மி தான். அந்த அளவுக்கு வந்து இந்த டான்ஸு கூத்தெல்லாம் கிடையாது. லைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா பசங்க விசில்லாம் அடித்தானுங்க. அப்புறமா வந்து ஊ ஊ ஊ ஊன்னு கத்துனாங்க, அவ்வளோதான். இது மட்டும்தான் அங்கே நடந்தது, வேறு எதுவுமே நடக்கலாங்க. இப்போ தளபதி படம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது தமிழ் ஹீரோவில் சாரி மக்களை, கடைக்கு ஆள் வந்துட்டாங்க. ஓ, அந்த ஒரு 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 இதுவும் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஃபஸ்ட்டு டைலாக் போகணுன்னு என்னப்பா இப்போ ட்ரெண்டாக ஓடி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா தளபதியோட வாய்ஸ் தான் அதிகமாக இருக்குது. வெறும் தேட்டரில் வந்து கத்துறது, கும்மால் அடிக்கிறது தான் அதிகமாக இருக்குது. அதுக்கோசரம் தான் நான் போனேனே முக்கியமாக பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட டான்ஸ் ஆடல மக்களே. நம்ம ஏன்ச்சி கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் டான்ஸ் ஆடலாண்ணா. எப்படி பாப்பா இருந்தது படம் ஃபுல்லாக?
சூப்பர்
ஆ
சூப்பர்.
சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் என் புள்ள கூட ஆர்வமாக அழகாக பார்த்தான். இந்த லவ் சீன்லாம் வரும்போது அவனுக்கே கொஞ்சம் அவனே அறியாமல் வெக்க வெக்கமாக இருந்துச்சு. ஓ, அப்பா மாரி தானே புள்ளியாக இருக்கும், அதோட டபுள் மடங்கு ஆமாம் பழகுதான் அவன்.
டபுள் மடங்கு இல்லை, 4 மடங்கு ஆவா.
ஆ
4 மடங்குடி.
அவ்வளோ அழகாக உட்காந்து பார்க்குறான். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அப்புறமா அந்த ஓட்டேரி நரின்னு சொல்லிட்டு ரெண்டு ஜடை வச்சு நிற்பான் பாரு, அவரு தான் வந்து இவன் அதிகமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தானே இவன், அவர் அழகாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களை, யார் யார் கில்லி படத்துக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உண்மையாகவே வந்து காலையிலேருந்து எங்களுக்கு ஐடியாவே இல்லை படத்துக்கு போகலான்னு.
காலையிலேருந்து ஐடியா கிடையாது. நிம்மதியாக தூங்கணும்னு நினச்சவன் என்ன பண்ணிட்டா, தூக்கத்தை கெடுத்து டிக்கெட்டை புக் பண்ண சொல்லி
ஆமாம்,
என்ன பண்ணுறது? ஐ,
காலையிலேருந்து எனக்கு ஐடியா இல்லை படத்துக்கு போகலான்னு. சாயங்காலம் தான் நம்ம வந்து சாப்பிட்டு படுத்துகிட்டே இருக்கும்போது ஒரு 2 மணிக்கு ஸோ ஓகே நம்மளும் படம் போய் பார்த்துட்டு வரலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போனேன். ஆன்லைனில் தான் டிக்கெட் புக் பண்ணி இப்போ நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிற நம்ம ஏரியாவில் ஷாப்பிங் மஹாலில் தான் போயிட்டு நம்ம ரெடிஹில்ஸ் போயிட்டு பார்த்துட்டு ஷாப்பிங் மஹால்லாம் சூப்பராக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாப்பிங் மஹாலில் வந்து ஏமாத்துறானுங்க பாருங்கள், கொள்ளடிக்கிற மாரி பண்ணுறானுங்க ஆளுங்களை. ஒரு ஒரு பாப்கார்ன் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 700 ரூபாவா, அதுவெல்லாம் 4 ட்ரிப் வந்து வாங்கிக்கலாமா? கஷ்டப்படுறவங்களாம் என்ன சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுறாங்க, அது கொஞ்சம் கூட யோசனையே இல்லாமல் 700 ரூபா 800 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஸோ ஒரு ஷாப்பிங் மால்லாம் கஷ்டப்படுறவங்க வந்து போவே உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் போய் அங்கே பார்க்கணும்ப்பா, பணக்காரங்க தான் பார்க்குறாங்களா, நம்மளும் போய் பார்க்கணும். ஒரு 200 ரூபா ட்ரீட்னா ஒரு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 ரூபா வச்சுட்டு வருவாங்க. 700 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸே சாப்பிட்டுட்டா 3 பசங்க இருப்பாங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசனையே இல்லை. இந்தமாரி பண்ணுறாங்கன்னா எவ்வளோ ரேட் இல்லை. நாங்கள் போய் உண்மையாகவே ஸ்நாக்ஸ் வந்து மனிஷ் பாப்பா மட்டும்தான் இட்டுன்னு போனோம். விக்ரம் வர மாட்டேன்ட்டான். ஸ்நாக்ஸ் வீட்டில் எடுத்துகிட்டு போய் கூட அங்கே பிடிங்கினாங்க. பிடுங்கிட்டு வச்சுட்டு அப்புறமா வந்து வாங்கிக்கோங்க.
இதில் என்னென்னா ஒரே ஒரு வெறுப்பு எப்படின்னா, தியேட்டரில் இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து இது எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்புறம் இந்த இது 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 அதெல்லாம் போடுறானுங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இவங்க அலோவ் பண்ணுறாங்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஸோ ஓகே, ஷாப்பிங் மஹாலில் உள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் ஷாப்பிங் மஹாலில் உள்ள விற்கிற ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துன்னு போய் தேட்டரில் சாப்பிட்லாமா?
நானும் நேற்று வந்து யாருன்னா வந்து ஒரு பையன் நான் நல்லா உள்ளே கேட்டுட்டு தான் வந்தேன். எதுக்கு கேட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தைங்க ஸோ அந்த பாப்கார்னுக்காக அடம் பிடிச்சி அழுகுது. இப்போ அவங்க அம்மா போய் கேட்டாங்கன்னா அந்த சேல்ஸ் பண்ணுற இடத்துல என்ன சொல்கிறாங்க வந்து 700 அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க. ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு 700 எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் அந்தமாரி பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு 50 ரூபா, ஒரு 60 ரூபா, ஒரு 100 ரூபா நான் கூட வாங்கி கொடுத்துடலாம். நானே பேசி பேசி எனக்கே தொண்டை வலிக்குது. ஸோ ஓகே மக்களை, யார் யார் கில்லி படம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட புது சப்ஸ்கிரைபருக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. புது சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா எல்லா வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க நம்ம வீடியோக்கு. ஓகே, பாய் பாய். மறுபடியும் சொல்கிறேன், Veeva Shanu channel first time பார்க்கணும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய்.